Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
நடிகை குஷ்பு மகளுக்கு திருமண ஆசை வந்துடுச்சு அப்படின்னு சோஷியல் மீடியாவில் தகவல் வெளியாக இருக்கு. தமிழ் சினிமாவில் 90ஸ்ல கொடி கட்டப்படுகின்ற நடிகை தான் குஷ்பு. 1980ல் குழந்தை நட்சத்திரமாக தன்னுடைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து 90ஸ்ல தமிழ் திரைப்பட உலகத்துடைய முன்னணி கதாநாயகியாக வலம் வந்தாங்க. தமிழ் மட்டும் இல்லாமல் கன்னடம், மலையாளம் இந்த மாதிரி மற்ற லாங்குவேஜ்லுமே நடிச்சிருக்காங்க. இதுக்கிடையில் திரைப்பட நடிகர் சுந்தர் சியை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு அவந்திகா, அனந்திகா அப்படின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இந்த நிலையில குஷ்புவுடைய மகள் அவந்திகா சீக்கிரமா திருமணம் செய்ய போறதா சோஷியல் மீடியால தகவல் வெளியாக இருக்கு. இது குறித்து பேசும்போது குஷ்பு, அவந்திகாக்கு இப்போதான் வயசு 24, அவங்க சினிமாவில் நடிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நியூஸ் வந்து சோஷியல் மீடியாவில் பரவலாக இருக்குது. இந்த செய்தியை பார்த்த நெட்டிசன்கள் குஷ்பு வீட்டில் கூடிய சீக்கிரமாக ஒரு ஹீரோயினை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு வராங்க.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.